நம்ம கரூரில் CrossFit and functional work அவுட்டுக்குன்னு ஸ்பெஷலாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஓப்பன் டர்ஃபில் இந்த ஒர்க் அவுட் செஷன்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஜிம் எனக்கு அஃபோர்டபுளாக இல்லை, ஆனால் வெயிட் லாஸ் பண்ணணும், ஃபேட் லாஸ் பண்ணணும், ஹெல்த்தியாக லைஃப்பை லீட் பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ஒர்க் அவுட் செஷனில் ஜாயின் பண்ணலாம். ஸோ இந்த ஒர்க் அவுட் செஷனை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக 2 டேஸ்க்கு CrossFit fitness session நிறைய சர்வீஸை ஃப்ரீ ட்ரையலாக கொடுக்குறாங்க. நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஃப்ரீ ட்ரையல் பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். யங்ஸ்டர்ஸ், மிடில் ஏஜ், ஈவன் கிட்ஸ்னு யார் வேணாலும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஃபிட்னஸ் ரிலேட்டட் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம Little Karur பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Apex CrossFit and functional training நீங்கள் ஜிம்முக்கு போகாமல் ஒர்க் அவுட்டில் மட்டுமே ஃபேட் லாஸ், வெயிட் லாஸ், ஃபிட்னஸ்னு நிறைய சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க. மார்னிங் அண்ட் ஈவினிங்னு செஷன் வைஸாக இந்த ஒர்க் அவுட் செஷனை கண்டக்ட் பண்ணுறாங்க. கம்மிங் ஆகஸ்ட் மந்த்தில் இவங்களோட சர்வீஸ் எடுத்தீங்கன்னா 1000 ருபீஸ் வரையும் ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க. லேடிஸ் அண்ட் கிட்ஸுக்கு LK501ன்ற கோடை யூஸ் பண்ணி 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட் மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக 10% டிஸ்கவுண்ட் கேட்டு வாங்கிக்கோங்க மக்களே. CrossFit, fitness session, functional training, high intensity ட்ரைனிங்னு total 14 service இவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் ஃபிட் ஆகணும்னு யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம அப்பெக்ஸ் ஃபிட்னஸில் ஜாயின் பண்ணுங்க. அப்பெக்ஸோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் மதுரை பைபாஸ் 40 லெவலில் லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ நெக்ஸ்ட் பிரான்ச் ஆகஸ்ட்ல இருந்து அம்மா சாலையில இருக்க ஃபீனிக்ஸ் டர்ஃப்ல ஸ்டார்ட் பண்றாங்க. இந்த free work out session August 1 and 2 அம்மா சாலை ஃபீனிக்ஸ் டர்ஃப்ல நடக்க போகுது. ஸோ மிஸ் பண்ணாம ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. பாய்.